வணக்கம். புதிய பழைய தேசிய நெடுஞ்சாலைகளில் பராமரிப்பு பணிகள் வந்து N H A I, National Highway Authority of India மேற்கொள்கிறார்கள். அவர்கள் வந்து தனியாருடன் இணைந்து இந்த பணியை செய்கிறாங்க. இதுக்கு வந்து மெயின் சோர்ஸ் வந்து டோல்கேட்டில் வர பணம். டோல்கேட்டில் மக்கள்கிட்ட வாங்குகிற பணத்தில் தான் இந்த ஒர்க்கெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து நம்ம சோழபுரம் பைபாஸுக்கிட்ட இந்த வேலைகள் நடக்கிறத வந்து பார்க்குறோம். அதாவது என்னென்னா, டிவைடரில் உள்ள பூச்செடிகளுக்கு வந்து தண்ணீர் ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு கடினமான வேலை தான். வெயில், நல்ல வெயிலில் வந்து இந்த பணிகளை மேற்கொண்டுக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி வந்து நமக்கு பல பராமரிப்பு வேலைகள் வந்து நடைபெறும். இந்த இடத்துக்கு பக்கத்தில் தான் புதிய டோல்கேட் வருது. இன்னும் ஒரு ஓரிரு தினங்களில் வந்து அதை வந்து ஓப்பன் பண்ணிவிடுவாங்க எதிர்பார்க்கப்படுது. அதுபோல் இங்கே உள்ள மற்ற பராமரிப்பு பணிகளும் தனியார் நிறுவனத்துடன் இணைந்து என்ஹெச்ஏஐ வந்து மேற்கொள்கிறாங்க. நல்லா சிறப்பாக இருக்குது. நன்றி, வணக்கம்.